பிரியமானவர்களே, இன்று நாம் பெயர்செபாவின் வனாந்திரத்தில் ஒரு பயணம் என்ற தலைப்பில் வேதத்திலிருந்து ஒரு சிறிய பகுதியை தியானிக்க இருக்கிறோம். முதலாவது, வனாந்திரம் என்றால் என்ன? வனாந்திரம் என்பது ஒரு பாலைவனம், ஒரு வறண்ட நிலப்பகுதி. அங்கு உள்ள வறண்ட தட்ப வெப்பம் நிமித்தம் தண்ணீர் தடாகங்களை நாம் பார்ப்பது மிக அரிது. அங்கே மழை பொழிவு மிக குறைவாக அல்லது முற்றிலும் இல்லாதது நிமித்தம் மனிதர்களுடைய குடியிருப்பையோ விலங்குகளின் நடமாட்டத்தையோ மரம், செடி, கொடிகள் போன்றவைகளை அங்கே நாம் காண இயலாது. ஆனாலும் அந்த தட்ப வெப்பத்திலும் வாழக்கூடிய சில தாவரங்களையும் விலங்குகளையும் மட்டுமே அங்கே நாம் காண முடியும். எங்கே சுற்றி பார்த்தாலும் வெறுமை மட்டும்தான் இருக்கும். அங்கே உதவி செய்ய ஒருவரும் இருக்க மாட்டார்கள். பெயர்செபாவின் வனாந்திரமும் அத்தகைய ஒன்றே. அது பண்டைய இஸ்ரவேலின் தெற்கு பகுதியில் அமைந்துள்ளது. அது நெகேவ் பாலைவனம் வரை நீண்டுள்ளது. அதன் வறண்ட காலநிலை நிமித்தம் மனிதர்களின் குடியிருப்பை நாம் காண இயலாது. அது மட்டுமல்ல, அதை கடந்து செல்பவர்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய சவாலாய் இருக்கிறது. இந்த பெயர்செபாவின் வனாந்திரத்தை குறித்து நாம் வேதாகமத்தில் முதலாவதாக ஆதியாகமத்தின் புத்தகம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்திலே கைவிடப்பட்ட தாய் தாயாகிய ஆகாரும் அவளுடைய மகனாகிய இஸ்மவேலும் அவ்விடத்தை கடந்து செல்கையில் கர்த்தராகிய தேவன் அங்கே அவர்களை சந்தித்ததை குறித்து வாசிக்கிறோம். அதன் பின்பு அதே அதிகாரத்தின் பிற்பகுதியில் அபிமெலேக்கும் ஆபிரகாமும் ஒரு உடன்படிக்கையை செய்து கொள்வார்கள். பெயர்செபாவிலே ஆபிரகாம் ஒரு தோப்பை உண்டாக்கி அங்கே சதா காலமுள்ள தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்வார். அதன் பின்பு ஒன்று ராஜாக்களின் புத்தகம் பத்தொன்பதாம் அதிகாரத்திலே தீர்க்கதரிசியாகிய எலியா யேசபேலிடமிருந்து தப்பித்து பெயர்செபாவின் வனாந்திரத்திலே ஒரு சூறை செடியின் கீழ் அமர்ந்து பலனற்றவராய் தான் மரித்து போகும்படிக்கு தேவனிடத்தில் வேண்டிக் கொண்டிருப்பார். தேவன் அவ்விடத்திற்கு தன் தூதுவனை அனுப்பி அவருக்கு ஆகாரத்தையும் தண்ணீரையும் அளித்து அவரை அங்கே பலப்படுத்தினார். இவ்வாறாக பெயர்செபாவின் வனாந்திரம் கர்த்தர் பலவீனமான தன்னுடைய பிள்ளைகளை தன் பலத்தால் நிரப்பி வழி நடத்தின இடமாக உள்ளது. இன்று நாம் ஆதியாகமத்தின் புத்தகம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்பது முதல் இருபத்தி ஒன்று வரை உள்ள வசனங்களை வாசித்து தியானிக்கலாம். பின்பு எகிப்து தேசத்தாளாகிய ஆகார் ஆபிரகாமுக்கு பெற்ற குமாரன் பரியாசம் பண்ணுகிறதை சாராள் கண்டு ஆபிரகாமை நோக்கி, இந்த அடிமை பெண்ணையும் அவள் மகனையும் புறம்பே தள்ளும், இந்த அடிமை பெண்ணின் மகன் என் குமாரனாகிய ஈசாக்கோடே சுதந்திரவாளியாய் இருப்பதில்லை என்றாள்.
தன் மகனை குறித்து சொல்லப்பட்ட இந்த காரியம் ஆபிரகாமுக்கு மிகவும் துக்கமாயிருந்தது. அப்பொழுது தேவன் ஆபிரகாமை நோக்கி, அந்த பிள்ளையையும் உன் அடிமை பெண்ணையும் குறித்து சொல்லப்பட்டது உனக்கு துக்கமாய் இருக்க வேண்டாம். ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும். ஆதலால் சாராள் உனக்கு சொல்வதெல்லாவற்றையும் கேள். அடிமை பெண்ணின் மகனும் உன் வித்தாயிருக்கிறபடியால் அவனையும் ஒரு ஜாதியாக்குவேன் என்றார். ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து அப்பத்தையும் ஒரு துருத்தி தண்ணீரையும் எடுத்து ஆகாருடைய தோளின் மேல் வைத்து பிள்ளையையும் ஒப்பு கொடுத்து அவளை அனுப்பிவிட்டான். அவள் புறப்பட்டு போய் பெயர்செபாவின் வனாந்திரத்திலே அலைந்து திரிந்தாள். துருத்தியில் இருந்த தண்ணீர் செலவழிந்த பின்பு அவள் பிள்ளையை ஒரு செடியின் கீழ் விட்டு, பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று எதிராக அம்பு பாயும் தூரத்திலே போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதாள். தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? பயப்படாதே. பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். நீ எழுந்து பிள்ளையை எடுத்து அவனை உன் கையினால் பிடித்து கொண்டு போ, அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்றார். தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். தேவன் பிள்ளையுடனே இருந்தார். அவன் வளர்ந்து வனாந்திரத்திலே குடியிருந்து வில் வித்தையிலே வல்லவனானான். அவன் பாரான் வனாந்திரத்திலே குடியிருக்கையில் அவனுடைய தாய் எகிப்து தேசத்தாளாகிய ஒரு பெண்ணை அவனுக்கு விவாகம் பண்ணுவித்தாள். யார் இந்த ஆகாரும் இஸ்மவேலும்? கல்தேரி நகராகிய ஊரிலே வாழ்ந்து வந்த தேராகு என்பவரின் மகன்தான் ஆபிரகாம். இவருடைய மனைவியின் பெயர் சாராள். இந்த சாராளுடைய அடிமை பெண்ணாயிருந்தவர் ஆகார். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாமிடத்தில், நீ உன் தேசத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் விட்டுவிட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று சொன்னார். ஆபிரகாமோ கர்த்தருடைய அழைப்புக்கு உடனே கீழ்ப்படிந்து ஊர் தேசத்தை விட்டுவிட்டு கர்த்தர் கூட்டி சென்ற கானான் தேசத்துக்கு புறப்பட்டார். அவர் கானானுக்கு புறப்பட்ட போது அவருடைய வயது எழுபத்தைந்து. ஆனால் அவருக்கு குழந்தை இல்லை. ஏனென்றால் கர்த்தர் அவர் மனைவியாகிய சாராளின் கர்ப்பத்தை அடைத்திருந்தார். ஆனாலும் கர்த்தர் அப்ரஹாமும் சாராளும் முதிர் வயதாய் இருந்த போதிலும் அப்ரஹாமிடத்தில், உன் சந்ததியை கடற்கரை மணலைப் போலவும் வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் ஏராளமாய் பெருக பண்ணுவேன் என்று வாக்கு பண்ணியிருந்தார். அப்ரஹாம் கர்த்தரை நம்பினார். அது அவருக்கு நீதியாக கருதப்பட்டது.
Abraham கானானுக்குள் பிரவேசித்து பத்து ஆண்டுகள் ஆயிற்று. இன்னமும் வாக்குத்தத்தம் நிறைவேறவில்லை. இதற்கிடையில் சாராள் தன் அடிமை பெண்ணாகிய ஆகாரை அப்ரஹாமுக்கு மனைவியாக கொடுத்தார். அவள் கருவுற்று அப்ரஹாம் எண்பத்தி ஆறு வயதான போது ஒரு மகனை பெற்றெடுத்தார். இந்த மகனின் பெயர் இஸ்மவேல். மேலும் ஆபிரகாம் நூறு வயதுடையவராயிருந்த பொழுது தேவன் அவருக்கு சாராள் மூலம் வாக்குத்தத்தத்தின் பிள்ளையாகிய ஈசாக்கை தந்தருளினார். ஈசாக்கு பால் மறந்த நாளிலே அப்ரஹாம் பெரிய விருந்தொன்றை வைத்திருந்தார். பின்பு ஆகாரின் மகனாகிய இஸ்மவேல் ஈசாக்கை பரியாசம் செய்கிறதைக் கண்டு சாராள் ஆகாரையும் அவள் மகனையும் அனுப்பிவிடும்படிக்கு அப்ரஹாமிடத்தில் சொன்னாள். இதனால் அப்ரஹாம் மிகவும் துக்கமாயிருந்தார். ஆனால் கர்த்தரோ அப்ரஹாமை நோக்கி, நீ துக்கிக்க வேண்டாம், உன் சந்ததி ஈசாக்கினிடத்திலே விளங்கும் என்றார். இஸ்மவேலும் உன் வித்தாயிருக்கிறபடியினால் அவனையும் ஒரு பெரிய ஜாதியாக்குவேன் என்று வாக்கு பண்ணினார். அதனால் அப்ரஹாம் காலையிலேயே எழுந்து அப்பத்தையும் ஒரு துருத்தி தண்ணீரையும் எடுத்து ஆகாரின் தோளில் மேல் போட்டு பிள்ளையையும் அவளிடத்திலே கொடுத்து அவர்களை அனுப்பிவிட்டார். இங்கேதான் கைவிடப்பட்ட தாயாகிய ஆகார் மற்றும் அவள் மகன் இஸ்மவேலின் வனாந்திர பயணம் தொடங்குகிறது. அப்ரஹாம் அவர்களை அனுப்பிவிட்ட பின்பு அவள் அங்கிருந்து புறப்பட்டு போய் பெயர்செபாவின் வனாந்திரத்திலே பிள்ளையோடு கூட அலைந்து திரிந்தாள். ஒருவர் தான் எங்கே செல்கிறோம் என்பதை தெரிந்து பயணிக்கும் பொழுது அந்த பயணத்துக்கு வேண்டிய எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு நன்கு ஆயத்தமாகி பயணிக்க தொடங்குவார்கள். அப்படி பயணிக்கும் போது அவர்கள் வழி தெரியாமல் எங்கும் அலைந்து திரிவதில்லை. ஆனால் தான் எங்கு செல்கிறோம் என்று தெரியாமலே ஒரு பயணத்தை தொடங்கிறவர்கள் அலைந்து திரியும் நிர்பந்தத்திற்கு தள்ளப்படுவார்கள். அவர்களிடத்தில் பயமும் விரக்தியும் மட்டுமே காணப்படும். இங்கே கைவிடப்பட்ட ஆகாரும் பயத்திலும் விரக்தியிலும் என்ன செய்வதென்று தெரியாமல், எங்கே செல்வதென்றும் தெரியாமல் அந்த பெயர்செபா வனாந்திரத்திலே தன் மகனோடு கூட அலைந்து திரிந்து கொண்டிருந்தாள். எங்கு சுற்றி பார்த்தாலும் வெறுமை, உதவி செய்ய ஒருவரும் இல்லை. இந்த நிலையில் அவள் துருத்தியிலிருந்த தண்ணீரும் காலியாகிவிட்டது. நேரம் செல்ல செல்ல அவளுடைய மகன் தாகத்தினாலும் பசியினாலும் சோர்வடைந்து இறக்கும் தருவாயில் இருந்தான். பிள்ளையின் அழுகுரலை ஆகாரால் தாங்கிக் கொள்ள இயலவில்லை. பிள்ளை இறந்து போவதை பார்க்கவும் முடியாமல் அவனை ஒரு செடியின் கீழ் கிடத்திவிட்டு அவனுக்கு எதிரே ஒரு அம்பு பாயும் தூரத்தில் போய் அமர்ந்து கொண்டு சத்தமிட்டு அழுதாள். தன் பிள்ளை இறப்பதை எந்த தாயால் பார்க்கக்கூடும்?
இந்த அழுகையின் சத்தத்தை நாம் பிள்ளைக்காக துக்கித்து அழுகிறாள் என்று மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஆனாலும் சுர் வனாந்திரத்திலே தன் அங்கலாய்ப்பை கேட்டு தன்னை கண்ட எல்ரோயி இங்கேயும் தனக்கு உதவி செய்ய வருவார் என்று சத்தமிட்டு கூப்பிட்ட ஒரு அழுகுரலாக கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். இன்னும் அவர் உதவி செய்ய வரவில்லையே என்று சத்தமிட்டு ஆகார் அழுதிருக்கலாம். வசனம் சொல்கிறது, கர்த்தர் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். அங்கே கர்த்தர் அவருடைய தூதுவனை அனுப்பி, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது என்று கேட்டார். பின்பு அவளுடைய கண்களை திறந்து அருகில் இருந்த துறவை அவள் காணும்படி செய்தார். அங்கே சுர் வனாந்திரத்திலே ஆதியாகமம் பதினாறில் நாம் வாசிக்கிறோம், கர்த்தர் ஆகாரின் அங்கலாய்ப்பை கேட்டு அவள் கண்களை திறந்து அவளை காண்கின்ற தேவனை காண செய்தார். இங்கே இந்த பெயர்செபா வனாந்திரத்திலே பிள்ளையின் சத்தத்தை கேட்டு அவள் கண்களை திறந்து துறவை காணும்படி செய்தார். நாம் ஆராதிக்கிற தேவன் நம் சத்தத்தை, நம் அங்கலாய்ப்பை, நம் அழுகுரலை கேட்கிற தேவன். யோபுவின் புஸ்தகத்திலே முப்பத்தி நான்காம் அதிகாரத்தில் இருபத்தி ஏழாம் வசனத்தில் இவ்வாறாக நாம் வாசிக்கிறோம், அவர் சிறுமையானவனுடைய கூக்குரலை கேட்கிற தேவன் என்றும், சங்கீதங்களின் புஸ்தகத்தில் முப்பத்தி நான்காம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம், இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்கி நீங்களாக்கி ரட்சித்தார். நம் தேவன் நம்ம அழுகுரலை கேட்கிற தேவன் மட்டுமல்ல, நம்மை இடுக்கண்களுக்கெல்லாம் நீக்கி நம்மை ரட்சிக்கிறவரும் நம்மை விடுவிக்கிறவருமாய் இருக்கிறார். இங்கேயும் கூட கர்த்தர் பிள்ளையின் சத்தத்தை கேட்டு முதலாவது தன்னுடைய வார்த்தையை அனுப்பி ஆகாரின் ஆத்துமாவை ஆறுதல் படுத்தி பலப்படுத்தினார். பின்பு அவர் அவள் கண்களை திறந்து அவளும் பிள்ளையும் பிழைத்திருக்கும்படிக்கு தண்ணீரை தந்தார். நாம் வேதத்தில் வாசிக்கிறோம், மனிதன் அப்பத்தினால் மட்டுமல்ல கர்த்தருடைய வாய் நின்று வரும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் உயிர் வாழ்கிறான் என்று. இங்கே இந்த பெயர்செபாவின் வனாந்திரத்திலும் முதலாவது கர்த்தர் அவர் வார்த்தையை அனுப்பி நொறுங்கி போயிருந்த ஆகாரின் ஆத்துமாவை உயிர்த்தெழ செய்தார். பின்பு அவர்கள் உடல் பலனடைய தண்ணீரை தந்தார். நாமும் இந்த உலக வாழ்க்கையிலே அநேக பெயர்செபாவின் வனாந்திரங்களை கடந்து செல்கிறோம். அப்படி கடந்து செல்கிற வேளையில் நம்முடைய பிரச்சனைகளை, நம்முடைய அங்கலாய்ப்புகளை நாம் யாருக்கு தெரியப்படுத்துகிறோம்? மனிதர்களுக்கா இல்ல தேவனுக்கா? வேதம் சொல்லுகிறது, நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள்.
ஒருவேளை நம்மளுடைய பிரச்சனைகளை நம் மனிதர்களுக்கு எடுத்து செல்வோமே ஆனால் அவர்களால் நமக்கு வேண்டிய நல்ல ஆலோசனைகளையோ தீர்வுகளையோ தர இயலாது. சில நேரங்களில் நம்முடைய காரியங்கள் உலகமெங்கும் சுற்றி வரக்கூடிய ஒரு பேசு பொருளாக இருக்கும். இல்லை என்றால் நாம் நம்முடைய பிரச்சனைகளை கர்த்தருக்கு பயப்படக்கூடிய நல்ல மனிதர்களுக்கு எடுத்து செல்வோமே ஆனால், ஒருவேளை உங்களுடைய கணவரிடத்திலோ உங்கள் மனைவி இடத்திலேயோ உங்கள் பெற்றோரிடத்திலேயோ எடுத்து செல்வீர்களானால் அவர்கள் அந்த காரியங்களை தன்னுடைய காரியங்கள் போல பாதுகாத்து உங்களுக்காக தேவனிடத்தில் ஜெபித்து அவர் தந்த நல்ல ஆலோசனைகளை பெற்று தர முடியும். ஒருவேளை உங்களுக்காக ஜெபிக்க ஒருவருமே இல்லைன்னு சொல்லுவீங்களே, ஆனா இந்த நேரத்துல நான் ஆகாரம் உங்களுக்கு நினைப்பூட்டுறேன். அந்த வனாந்திரத்துல ஆகாருக்காக ஜெபிக்க ஒருவரும் இல்லை. ஆனா அங்கே தேவ சமூகத்துல அவளுடைய விண்ணப்பங்களை எட்டினது அவளுடைய அங்கலாய்ப்பும் அவளுடைய மகனுடைய அழுகையின் சத்தமும் தான். அதனால உங்களோட பிரச்சனைகளை அங்கலாய்ப்புகளை நேர தேவ சமூகத்துக்கு எடுத்து வந்து அவர் பாதத்துல அமர்ந்திருந்து அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்க. அப்போ கர்த்தர் ஆகாருக்கு செய்தது போல தம்முடைய வார்த்தையை அனுப்பி தொய்ந்து போன உங்களுடைய ஆத்மாவை உயிர்த்தெழ செய்வார். இயேசுவாகிய வார்த்தையும் ஜீவ நீரூற்றாகிய பரிசுத்த ஆவியானவரும் உங்களிடத்தில் வரும் பொழுது உங்கள் ஆவி உயிர்த்தெழும், உங்களுடைய சோர்வு மாறும், உங்கள் சரீரம் புது பலனடையும். இயேசுவானவர் நமக்காக பிதாவிடத்துல எப்போதும் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நமக்காக வாக்கு கடங்கா பெருமூச்சோட வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, ஏசாயாவின் புத்தகம் ஐம்பத்தி ஏழாவது அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம். நித்திய வாசியும் பரிசுத்தர் என்கிற நாமமுள்ள மகத்துவமுள்ள உன்னதமானவர் சொல்கிறார், உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் வாசம் பண்ணுகிற நான் பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்கினவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்குண்டு பணிந்த பணிந்தவர்களிடத்தில் வாசம் பண்ணுகிறேன். இப்ப நாம நம்மளோட அங்கலாய்ப்ப நம்மளோட நொறுங்கின இருதயத்தை தேவ சமூகத்துல ஊற்றும் போது அவர் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு இறங்கி நம்ம மத்தியில வாசம் பண்றார். வாசம் பண்றதோடு மட்டும் இல்லாம நம்மள நம்மளோட ஆவி உயிர்ப்பித்து நம்மளோட சரீரத்தை பலனடைய செய்து நம்மளுக்கு நியமிக்கப்பட்ட ஓட்டத்துல மறுபடியுமா எழும்பி ஓடச் செய்கிறார். எதற்காக ஆகாருக்கும் இஸ்மவேலுக்கும் இந்த வனாந்திர பயணம்? அது கர்த்தர் அவர்களுக்கு வாக்கு பண்ணின வாக்கு தத்தம் நிறைவேறும் காலமாய் இருந்தது. கர்த்தர் அவர்களுக்கு வாக்கு பண்ணின ஆசீர்வாதமும் பெருக்கமும் சுதந்திரமுமான ஒரு வாழ்க்கையின் தொடக்க காலமாய் இருந்தபடியினால் அந்த வனாந்திரத்தின் வழியாக அவர்கள் கடக்க வேண்டியிருந்தது. இவ்வுலகில் உள்ள அனைவரும் கர்த்தரால் உண்டாக்கப்பட்டவர்கள் தான். ஒவ்வொருவரும் உண்டாக்கப்பட்டதற்கு ஒரு நோக்கம் உண்டு.
வாக்குத்தத்தத்தின் பிள்ளையான ஈசாக்கின் மூலம் ஆபிரகாமின் சந்ததி விளங்கிற்று. ஆனாலும் இஸ்மவேலும் ஆபிரகாமின் மகனாயிருந்தபடியால் அவனுடைய வாழ்க்கையிலும் பெரிய பெருக்கத்தின் ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருந்தார். கர்த்தர் அவர்களுக்கு என்ன வாக்கு பண்ணி இருந்தார்? ஆதியாகமத்தின் புத்தகம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் மூன் பதிமூன்றாம் வசனத்தில், அடிமை பெண்ணின் மகனும் உன் வித்தா இருக்கிறபடியினால் அவனை ஒரு ஜாதியாக்குவேன் என்று ஆபிரகாமுக்கு கர்த்தர் சொல்லி இருந்தார். ஆதியாகமம் பதினாறில் உன் சந்ததியை பெரிய ஜாதியாக்குவேன் என்று ஆகாருக்கு தூதுவன் மூலம் கர்த்தர் சொல்லியிருந்தார். ஆதியாகமம் இருபத்தி ஒன்று பதினெட்டில் அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்று மறுபடியும் அவளுக்கு தூதுவன் மூலம் கர்த்தர் சொன்னார். இந்த மூன்று வசனங்களிலும் கர்த்தர் அவர்களை பெரிய ஜாதியாக்குவேன், அவர்கள் தலைமுறை அதிகமாய் பெருகி இருக்கும் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறதை பார்க்கிறோம். இது அவர்களுடைய பெருக்கத்தின் ஆசீர்வாதமாய் இருக்கிறது. அடுத்ததாக இஸ்மவேலை குறித்து சொல்லும் பொழுது, அவன் துஷ்ட மனிதனாய் இருப்பான், அவனுடைய கை எல்லோருக்கும் விரோதமாக இருக்கும், எல்லோருடைய கையும் அவனுக்கு விரோதமாக இருக்கும் என்று இருக்கிறது. ஆங்கில வேதாகமத்தில் he will be a wild donkey of a man அப்படின்னு வாசிக்கிறோம். வைல்ட் டாங்கி என்பது ஒரு காட்டுக்கழுதை. அது வனாந்திரம் எங்கும் சுற்றி திரிகிற, அதுவும் சுதந்திரமாய் சுற்றி திரிகிற ஒரு விலங்கு. அதை ஒருவராலும் அடக்க இயலாது, ஏனென்றால் அது யாருக்கும் அடங்கி இருக்காது. இங்கே கர்த்தர் இஸ்மவேலை துஷ்ட மனிதன் என்று சொல்லுகையில் அவன் யாராலும் அடக்க இயலாத மனிதனாய் ஒரு காட்டுக்கழுதை போல வனாந்திரம் எங்கும் சுதந்திரமாய் சுற்றி திரிகிறவ திரிகிறவனாய் இருப்பான் என்பதை குறிக்கிறது. அவன் தாயை போல அடிமையாய் இருப்பதில்லை, அவன் சுதந்திரமாய் இருப்பான் என்று என்று சொல்லி கர்த்தர் அவனுக்கு சுதந்திரத்தின் ஆசீர்வாதத்தை வாக்கு பண்ணுகிறதை நாம் இவ்வசனத்தில் பார்க்கிறோம். கர்த்தர் உன் அங்கலாய்ப்பை கேட்டார், அதனால் இஸ்மவேல் என்று பெயரிடுவாயாக என்பதை வாசிக்கிறோம். ஒரு மனிதனுடைய ஜெபம் தேவ சமூகத்தை எட்டுவது மிகுந்த ஆசீர்வாதம். இன்று அநேக ஜெபங்கள் கர்த்தர் சமூகத்துக்கு சென்று அடைவதில்லை. ஒவ்வொரு முறை ஆகார் இஸ்மவேலை பார்க்கும் பொழுதும் கர்த்தரின் அங்கலாய்ப்பை கேட்டார் என்று நினைவு கூர்ந்திருப்பாள். இனியும் கேட்பார் என்ற நம்பிக்கை கொண்டிருந்திருப்பாள். இது கர்த்தர் அவர்களு அவர்களோடு கூட இருக்கிறார் என்பதற்கான நிச்சயத்தின் ஆசீர்வாதமாய் இருக்கிறது. இத்தனை காலம் ஆபிரகாமின் நிழலில் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் இனி இந்த வனாந்திர பயணத்திலே கர்த்தர் அவர்களுக்கு கர்த்தர் அவர்களுக்காக நியமிக்கப்பட்ட எதிர்கால வாழ்க்கையிலே அவர்கள் கர்த்தரை மட்டுமே சார்ந்து கொள்ள வேண்டும் என்பதையே இந்த வனாந்திரத்திலே கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறார். அப்படியானால் கர்த்தர் வாக்களித்த பெருக்கத்தையும் சுதந்திரத்தையும் பெற்றுக்கொள்ளவும் அவரை எப்போதும் சார்ந்து கொள்ள வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கவே அவர்கள் இந்த வனாந்திரம், இந்த பெயெர்செபாவின் வனாந்திரத்தை பயணிக்க வேண்டியதா இருந்தது. அவர் சொன்னபடியே அந்த வாக்குத்தத்தம் அவர்கள் வாழ்க்கையில் நிறைவேறிட்டு இஸ்மவேலையும் கர்த்தர் ஒரு பெரிய ஜாதியாக்கினார். நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் பெயெர்செபாவின் வனாந்திரத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறீர்களா?
வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகளாகிய இஸ்ரவேலர்கள் நாற்பது ஆண்டு காலம் வனாந்திரத்தில் சுற்றித் திரிந்த பொழுது கர்த்தர் அவர்களை வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் தேசத்தில் குடியிருப்பதற்கு தேவையான பயிற்சிகளை அளித்துக் கொண்டிருந்தார். அவர்கள் அங்கே செம்மையான வாழ்க்கை வாழ்வதற்கான கற்பனைகளை தந்து கர்த்தருக்கு கீழ்ப்படியும் கீழ்ப்படிதலை கற்றுக் கொடுத்தார். பிரியமானவர்களே, உங்களுடைய இந்த பெயர்செபாவின் வனாந்திரம் ஒருவேளை ஒரு நோயாக இருக்கலாம், அல்லது ஒரு கடன் பாரமாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்த பயமாக இருக்கலாம், அல்லது வாதைகளின் போராட்டமாக இருக்கலாம், அல்லது நீங்கள் ஒரு விதவை தாயாய் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கலாம், அல்லது வெகு காலமாக ஒரு குழந்தைக்காக காத்திருக்கக்கூடிய நபராக இருக்கலாம். எதுவா இருந்தாலும் இங்கே நான் ஆகாரை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். கர்த்தர் அவள் அங்கலாய்ப்பை கேட்டார், பிள்ளையின் சத்தத்தை கேட்டார், பதில் அளித்தார். இந்த வனாந்திரத்திலே கர்த்தர் உங்கள் அங்கலாய்ப்பை, உங்கள் சத்தத்தை கேட்கிறார். அவர் உங்கள் கண்களை திறந்து நீங்கள் காணும்படிக்கு உங்களை காண்கிற தேவனாகிய அவரையும் அவர் அளிக்கும் ஏராளமான ஆசீர்வாதங்களையும் காணச் செய்கிறார். கர்த்தர் தம்முடைய வார்த்தையினாலும் ஆவியினாலும் உங்களை உயிர்ப்பிக்க செய்து பலப்படுத்துகிறார். நீங்கள் வாக்கு பண்ணப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து செழிக்க கர்த்தர் உங்களை தயார்படுத்துகிறார். அவர் உங்கள் எல்லா தேவைகளையும் சந்திக்கிறார். கர்த்தர் வாக்கு பண்ணின ஆசீர்வாதமும் பெருக்கமும் நிறைந்த வாழ்க்கைக்கே உங்களை அழைத்து சென்று கொண்டிருக்கிறார். நீங்கள் பயணிக்கும் இந்த வனாந்திரத்திற்கு முடிவு உண்டு. அவர் நிச்சயம் உங்கள் நோய்களை நீக்குவார். உங்கள் கடன்களை தீர்க்க வழிகளை உண்டாக்கி அதை நீக்கி போடுவார். அவர் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதமான வாழ்க்கையை தருவார். மனம் தளராதிருங்கள். இயேசுவின் நாமத்தினால் உங்களை துன்பப்படுத்துகிற வாதைகள் இனி உங்கள் கூடாரங்களை விட்டு விலகி ஓடும். விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள். விதவையான உங்களுடைய கண்ணீர் மாறும். உங்கள் சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை தருவார். ஒரு குழந்தைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் கர்த்தர் உங்களுக்கு அநேகம் பிள்ளைகளை தருவார். அவரை நம்புகிறவர்களை அவர் ஒருபோதும் வெட்கப்பட விடுவதில்லை. கர்த்தர் நல்லவர். இயேசு உங்களை நேசிக்கிறார். அவரிடத்தில் வாருங்கள். வந்து உங்களுடைய இருதயத்தின் அங்கலாய்ப்புகளை ஊற்றிவிடுங்கள். கர்த்தர் உங்களை கேட்கிறார், பதில் அளிப்பார். இயேசு இந்த உலகத்தில் ஊழியத்தை துவங்கும் முன்பு பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் பண்ணப்பட்டு வனாந்திரத்துக்குள் நடத்தி செல்லப்பட்டார். அங்கே அவர் நாற்பது நாட்கள் இரவும் பகலும் உபவாசித்து ஜெபித்து பரிசுத்த ஆவினாலே பலனடைந்தார். பிலிப்பியரின் புஸ்தகத்தில் இரண்டாம் அதிகாரம் ஆறு முதல் பதினொன்று வரை இவ்வாறாக வாசிக்கிறோம். அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார்.
அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். ஆதலால் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கும் பிதாவாகிய அவருக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். இயேசு நமக்காக பரலோகத்தின் மேன்மையை துறந்து இந்த பூமியாகிய வனாந்திரத்திலே வந்து பிதாவாகிய தேவனுடைய திட்டத்தின்படி அவருடைய ஊழியத்தை செய்து உபத்திரவத்தின் பாத்திரமாகிய சிலுவையிலே நம்முடைய பாவங்களை, வியாதிகளை, பலவீனங்களை, சாபங்களை, அவமானங்களை, அங்கலாய்ப்புகளை சுமந்து தீர்த்தார். சத்ருவாகிய சாத்தானின் கையிலிருந்து நம்மை விடுவித்து நம்மை பரலோகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கவே அவர் இந்த ஆக்கினை தீர்ப்பை ஏற்றுக்கொண்டார். இந்த இயேசுவை விசுவசித்து மனம் திரும்பி அவரிடத்தில் வரும் பொழுது அவர் நமக்காக சிலுவையிலே சம்பாதித்த சுகம், பலன், ஆரோக்கியம், சமாதானம், கனம், பரலோக மேன்மை ஆகிய ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். இயேசு நமக்காக தன்னைத்தானே தாழ்த்தினபடியால் தேவன் அவரை எல்லாவற்றிற்கும் மேலாக, எல்லா நாமத்துக்கும் மேலாக உயர்த்தியுள்ளவர். இந்த இயேசுவின் நாமமே அல்லாமல் வேறொரு நாமமும் நம்முடைய விடுதலைக்கு, நம்முடைய ரட்சிப்புக்கு, பாவ மன்னிப்புக்கு கொடுக்கப்படவில்லை. அவரை அல்லாமல் தேவனை சென்றடைய வேறொரு வழியும் இல்லை. அவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமானவர். இந்த இயேசுவிடத்தில் வாருங்கள். ஒன்று பேதுரு ஐந்து பத்து முதல் பதினொன்று வரை இவ்வாறாக வாசிக்கிறோம். கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. அவருக்கு மகிமையும் வல்லமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமென். ஆகவே நம்மை கிறிஸ்து இயேசுவுக்குள் நித்திய மகிமைக்கு அழைத்த தேவன் இந்த உலகமாகிய நம்முடைய பெயர்செபாவின் வனாந்திர பயணத்திலே நம்மை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. இந்த பரலோக பயணத்தை நம்முடைய விசுவாசத்தை துவங்கினவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவோடு கூட இணைந்து பொறுமையோடு பயணிப்போம். அவர் நம்மை பத்திரமாக பரலோக ராஜ்யத்துக்குள் கொண்டு சேர்த்திடுவார். ஜெபம்.
எங்கள் பரலோக பிதாவே, எங்களை காண்கிறவரும் எங்கள் அங்கலாய்ப்புகளை கேட்கிறவருமாகிய நல்ல தகப்பனே, எங்கள் கவலைகளை அங்கலாய்ப்புகளை உமது சமூகத்தில் ஊற்றுகிறோம். உம்முடைய வார்த்தையினால் எங்களை ஆறுதல் படுத்தி உமது ஆவியினால் எங்களை பலப்படுத்தும். இயேசுவாகிய வார்த்தையும் ஜீவநீருட்டாகிய பரிசுத்த ஆவியானவரும் எங்களிடத்தில் வரும் பொழுது நாங்கள் பலனடைவோம். எங்கள் கண்களை திறந்து நாங்கள் உம்மை காணவும் எங்களுக்கு ஆவிக்குண்டான ஆசீர்வாதங்களையும் சுகம், பலம், சமாதானம், கனம், பரலோக மேன்மையாகிய ஆசீர்வாதங்களை காணவும் சுதந்திரித்துக் கொள்ளவும் உதவி செய்யும். வியாதியினால் அவதியுறுவோரை மனதுருகி கரம் நீட்டி சுகமாக்கி அருளும். பாவத்தின் அடிமைத்தனத்தில் இருக்கிறவர்களை விடுதலையாக்கி ரட்சித்தருளும். இன்னும் மெய்யான தேவனாகிய உங்களை அறியாதவர்களுடைய மனக்கண்களை திறந்து அவர்கள் இயேசுவை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள உதவி செய்யும். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.